Tubetamil வணக்கம். இன்றைய முக்கிய தலைப்பு செய்திகள். காசாவினுடைய வடபுலத்திற்கு உள்ளே இதுவரை 3,76,000 பாலஸ்தீனர்கள் நுழைந்து விட்டார்கள் என்றும், கடந்த 19ஆம் திகதி தை மாதம் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் பாலஸ்தீனர்கள் வடபுல காசாவிற்கு செல்வதும் தங்கள் வாழிடங்களில் குடியேறுவதும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்தி 2. எகிப்தில் மனித உரிமை கணிசமான அளவு வளர்ந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை கூறியிருக்கின்றது. 193 நாடுகளில் எடுக்கப்பட்ட மனித உரிமை முன்னேற்றம் தொடர்பான ஆய்வில் எகிப்தில் சிறிய முன்னேற்றம் இருந்தாலும் கூட அதனுடைய ஒட்டுமொத்த மனித உரிமையை பார்க்கின்ற பொழுது இத்தனை ஆண்டுகாலம் அதிகார கட்டிலில் இருக்கின்ற அப்துல் பாட் அல் ஜசியால் மனித உரிமையை கொண்டு வர முடியவில்லை என்கின்ற விமர்சனத்தை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் தவிர்க்க முடியவில்லை. செய்தி 3. அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கு வழங்குகின்ற உதவிகளை வழங்க முடியாது என்று தெரிவித்தாலும் கூட மருந்து உதவிகள், வைத்திய உதவிகளை வழங்கலாம் என்கின்ற முடிவிற்கு வந்திருப்பதாக இந்திய செய்திகள் கூறுகின்றன. எனவே முற்றாக நிறுத்துவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தாலும் அது 90 தினங்களுக்கு மட்டும் அந்த அறிவிப்பு இருக்கும். டொனால்ட் ட்ரம்பினுடைய வாக்காளர்களை சாந்தப்படுத்தும் வரை அதன் பின்னர் இயல்பு நிலைக்கு வர வேண்டிய நெருக்கடி இருப்பதை மறக்க முடியவில்லை. அமெரிக்க அரசியலில் வயதானவர்களுக்கே அதிக இடம் இருப்பது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. முந்தைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வயதாகி வாக்கு மாறிய நிலையில் இருந்தார் என்ற விமர்சனங்கள் போக, இப்பொழுது வந்திருக்கும் டொனால்ட் ட்ரம்பும் எவ்வளவு காலத்திற்கு அவருடைய வயது தாக்கு பிடிக்கும் என்பது கேள்விக்குறி. இதற்காக நடத்தப்பட்ட ஆய்வில் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் 2 பேர் 90 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். 30 வயதிற்கு கீழ்ப்பட்ட இளையோர் வெறும் இரண்டே இரண்டு பேர் மட்டுமே இருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க செனட்டிற்கு 30 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் இடம்பெறலாம் என்பதனால் அதில் 30 வயதிற்கு கீழ்ப்பட்டவர்கள் இல்லை. அமெரிக்காவினுடைய செனட்டர் சார்லஸ் கிரெஸ்லி இயோவாவை சேர்ந்தவர், 91 வயது, இப்பொழுதும் பதவியில் இருக்கின்றார். செனட்டர் பெர்னி சாண்ட்ராஸ், இவர் தேர்தலில் போட்டியிட்டவர், அதிபர் தேர்தலில் 83 வயது, தள்ளாட்டம் கண்டாலும் பதவியில் இருக்கின்றார். செனட்டர் மைக் மெக்கனில் 82 வயது, நிதானம் இழந்த சந்தர்ப்பங்கள் பல உண்டு, அவரும் பதவியை விட்டு போக மறுத்து இருக்கின்றார். செனட்டர் ஜிம் ரிஷ் இவருக்கு 81 வயது, செனட்டர் பென் கார்டின் 81 வயது ஆகிய வயதுகளில் இப்பொழுதும் அதிகார கட்டிலில் இருக்கின்றார்கள். செய்தி 5. நோர்வேயினுடைய ஆயில் வருமானம் 2024ஆம் ஆண்டு மேலும் ஒரு சுற்று உயர்ந்து 4000 பில்லியன் நோஸ் குரோனர்கள் அளவில் உற்பத்தி பெருகி வருமானம் கூடியிருக்கின்றது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு மேலும் கூடும். நோர்வேயினுடைய ஆயில் வருமானம் அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பிளஸ் ஆக அமைந்திருக்கின்றது. செய்தி 6. கும்பமேளா என்று வந்துவிட்டால் எங்கே பக்தர்கள் நெறிபட்டு மரணமடைந்து விடுவார்களோ என்று அச்சமடைய வேண்டிய ஒரு வரலாற்றை அந்த நிகழ்வு எழுதி வருகின்றது. அதற்கு கடுகளவும் குறைந்து போகாத அளவில் உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் கூடியவர்களுடைய பெருந்தொகையான எண்ணிக்கை காரணமாக நெரிசலில் 14 பேர் மரணமடைந்த செய்தி வெளிநாடுகளில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. செய்தி 7, டொனால்ட் ட்ரம்ப் பால்மாற்று சத்திர சிகிச்சை உதவிக்கு வழங்கப்படுகின்ற அரச பணம் நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கின்றார். 19 வயதிற்கு கீழ்ப்பட்ட இளையோர் பெண் ஆணாகவும் ஆண் பெண்ணாகவும் மாறுவதற்கான சிகிச்சைகளுக்கு அரச உதவி கிடையவே கிடையாது என்று அடியோடு நிராகரித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சலில் பரவிய தீயானது 23 மேலதிகமான வெப்பமான தினங்களை குளிர்காலத்தில் உருவாக்கப் போகின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். 35% அளவிற்கு ஆயில், எரிவாயு, நிலக்கரி போன்றவற்றை பாவித்தால் வருகின்ற தாக்கத்தை அது உருவாக்கி இருக்கின்றது. செய்தி 8, தென்கொரியாவினுடைய ஏர்பஸ் ஒன்று தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. 176 பயணிகள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். எதற்காக தீப்பற்றியது என்கின்ற விவரம் வெளியாகவில்லை. இதற்கிடையில் அமெரிக்காவில் போயிங் நிறுவனத்தினுடைய வருமானங்கள் மிக பெரிய அளவில் அடிவாங்கி இருப்பதாகவும் 11.8 பில்லியன் டாலர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது வரவு செலவு திட்டத்தில் என்றும் கூறியிருக்கின்றார்கள். செய்தி 8, இன்று வெளியாகி இருக்கின்ற விஞ்ஞான சஞ்சிகையில் ADHD என்கின்ற நோய் உள்ளவர்கள் கவலைப்பட்டால் ஆழமாக கவலைப்பட நேரிடும், இதனால் 9 வருடங்கள் முன்னதாகவே அவர்கள் மரணிக்க நேரிடும் என்று கூறுகின்றது. ADHD என்பது மூளையை முழுமையாக செயற்பட முடியாதவாறு தடுக்கின்ற ஒரு வகை நோயாகும். மூளையை சட்டென மாற்றி புதுமையாக ஜுனிக்காக சிந்திக்க விடாமல் மூளையை தடுக்கும். ஒரு விடயத்தை மூளை பற்றி கொள்ளுமாக இருந்தால் 80% அளவு மூளையில் அது பற்றி ஆய்வு செய்ய முடியாத வெற்றிட பகுதிக்குள் அதை அனுப்பிவிடும். இதனால் கழிவு ஏற்பட்டுவிடும். இதனால் அவர்களினால் எதையும் தீர்மானிக்க முடியாமல் போய்விடும். பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதற்கான தீர்வை அவர்களினால் கண்டுபிடிக்க முடியாது. தீர்வை நோக்கிய இடத்தை நோக்கி அது அனுப்பி வைக்காது. மேலும் ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடித்தாலும் மூளையினுடைய ஒரு பகுதி மூடி விடுவதனால் சரியான இடத்திற்கு அது வராமல் போய்விடும். ADHD என்கின்ற இந்த நோயானது மூளையின் செயற்பாட்டை குறைக்கின்ற நோயாக இருப்பதனால் கவலை ஒன்று வந்துவிடுமாக இருந்தால் அதற்கான தீர்வு தெரியாமல் திரும்ப திரும்ப ஒரே விடயத்தையே பேசி கவலை தரும் விடயங்களையே அதிகரித்து சென்று மிக ஆழமாக வருந்தி 9 வருடங்கள் முன்னர் பரலோக யாத்திரை போய்விடுகின்றார்கள் என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.